உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு தேவனுடைய கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17வது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
அதிகாலையில் என்னை கண்டடைவார்கள்.
அல்லேலூயா. ரொம்ப சிம்பிளா ஆண்டவர் சொல்லிட்டு போயிறாரு. பெரிய எல்லாம் என்ன பண்ணல, என்னை நேசித்தா நான் உன்னை என்ன பண்ணுவேன், என் மேல அன்பு வச்சா நான் உன் மேல அன்பு வைப்பேன், என்னை தேடணும்னு நினைச்சாதான் நான் உனக்கு என்ன பண்ணுவேன், வெளிப்படுவேன். இல்லையா? அப்போ ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த கடைசி காலத்துல நாம் யாரை நேசிக்கிறோம், யார் மீது அதிகமாக அன்பு செலுத்துகிறோம் அப்படி நாம் பார்க்கும்போது நாம் எப்பொழுதும் குடும்பத்துல கணவனோ மனைவியோ பிள்ளைகளை தாண்டி முதல் இடம் யாருக்குங்க? ஆண்டவருக்கு தான் இல்லையா? அந்த இடம் எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில நிலையா இருக்குதோ அதுக்கப்புறம் தான் மனுஷனுடைய அன்பு, மனுஷனுடைய உறவுகளுடைய பாசங்களும் நமக்கு என்ன பண்ண நிலையாக கிடைக்கும். அப்போ அவர் சொல்றார், என்னை சிநேகித்தார், என்னை நேசித்தார். இல்லையா? அப்ப இன்னைக்கு இது நிறைய பிள்ளைங்கிட்ட என்ன கிடையாதுங்க, தேவனை நேசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் குறைந்து போயிடுச்சு. இப்ப சம்பவத்துக்காக, சில பிரச்சனைகளுக்காக, சில நெருக்கடிகளுக்காக நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரை தேடுகிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, யாக்கோபு வீட்டை விட்டு புறப்பட்டு போனா, போகும்போது ஆண்டவரை சிநேகித்தான், ஆண்டவரை நேசிச்சான். நேசிச்சு முடிச்ச பிறகு அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்த பிறகு என்ன பண்ணல, ஆண்டவர்கிட்ட அவன் என்ன பண்ணல, அதிகமாக நேசிக்கல. ஆண்டவர்கிட்ட அவன் என்ன பண்ணல, அதிகமாக நேசிக்கல. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க. அப்போ பல நாட்கள் ஆச்சு, எவ்வளவு நாள் ஆச்சு? அப்ப தேவன் ஒரு காரியத்தை நினைவு கூறுகிறார். இங்க கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகள். அப்போ நேசத்துடைய அன்பு எதுங்க? நேசத்துடைய அன்பு. அப்ப சிநேகிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல என்ன பண்றோம், ஆண்டவரை தேடுறோம். அந்த அற்புதம் நடந்து முடிஞ்ச பிறகு யார மறந்துடுறோம், ஆண்டவரை மறந்துடுறோம் இல்லையா? அது போலதான் யாக்கோபு என்ன பண்ணாங்க, தேவனிடத்தில் வார்த்தை கேட்டு பெற்றுக்கொண்டா நான் போகும் வரும்போது என்ன பண்ணான், ஆகாரம் கிடைக்கணும், துணிமணி கிடைக்கணும், எல்லாம் கிடைக்கணும், எல்லாமே அவர் என்ன பண்ணிட்டாரு, அளவுக்கு மிஞ்சி யாருக்கு கொடுத்துட்டாரு, யாக்கோபு கொடுத்துட்டாரு. ஆமென், அல்லேலூயா. போறான், உழைக்கிறான், நல்லா சாப்பிட்றான், நல்லா தின்றான். என்ன பண்றான்? கொஞ்ச நாளா யாருக்கு கூட உட்காந்து சாப்பிடுறான்? மாமனார் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிறான். அப்ப மாமனார் பாக்குறாரு, இவன் சரியான திண்ணி பண்ண மாதிரி ஆயிடுவான் போலுக்கு, சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன பண்ண போறான், படுத்து தூங்கிட்டான் போலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றான், அவனை வேலை வாங்க வைக்கிறான், அவனை வேலை செய்ய வைக்கிறான். இல்லையா? சரிப்பா, நான் இது வரைக்கும் சொந்தக்காரனா உனக்கு ஆக சாப்பாட்டை போட்டேன். அவன் நல்லா புரிஞ்சுங்க, பைபிள் உள்ள தேவ பிள்ளைங்க புரிஞ்சு பாருங்க, எந்த சொந்த பந்தம் ஒரு வாரத்துக்கு மேல நமக்கு என்ன பண்ணாது, சோறு போடாது. அதுக்கப்புறம் நம்ம உழைச்சுதான் சாப்பிடணும். இது யாருடைய இது? யாக்கோபுடைய பாடத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. நம்ம நினைச்சு ஆக நம்ம சொந்தக்காரங்க ஒரு மாசம் வச்சு காப்பாத்துவாங்க, அந்த ஒரு மாசத்துல 2 நாள் நல்லா விருந்து தடபுடா இருக்கும். 3 நாள் பார்த்தா சாம்பார் ஆயிடும், 4வது நாள் பார்த்தா ரசம் ஆயிடும், அடுத்த நாள் பார்த்தா மூஞ்சி எப்படி ஆயிடும் இல்லையா? அப்ப தேவன் சொல்லுகிறார், நீ போகிற இடத்துல என்ன பண்ணும், உன்னுடைய உழைப்பை செலுத்து. யாரையும் நம்பி என்ன பண்றாத, எதற்கு எதிர்பார்த்து காத்திருக்காத. உன்னுடைய உடம்பு உழைப்பு தான், உன்னுடைய நம்பிக்கை தான் என்ன பண்ண முடியும், அங்க உழைத்த முடியும். அப்ப தேவன் என்ன பண்றாருங்க, அவன் மூலமாக மாமனார் மூலமாக பேச வைக்கிறாரு. என்ன சொல்றாரு, நீ சும்மா இருந்தா எப்படி, நீ என்ன பண்ண, வேலை செய்யி. அப்புறம் என்ன பண்றான், வேலைக்குள்ள அவருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. யாருக்கு? யாக்கோபு. நான் வேலை செய்ய தயார், நான் என்ன செய்ய, உழைக்க தயார், ஆனா நான் விரும்புனது என்ன பண்ணோம், நீங்க எனக்கு தரணும் இல்லையா? இப்ப நீங்க இப்படி ஆவிக்குரிய பிள்ளைகள் நீங்க எடுத்து கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்ய நான் ஆயத்தம், உமக்காக வேலை செய்ய ஆயத்தமா இருக்கிறேன், ஆனா நீங்க எனக்கு கொடுக்க வேண்டியது என்ன பண்ணுங்க, நான் பிரியப்படுகிறத, நான் நேசிக்கிறத, நான் எதிர்பார்க்கக்கூடியதை என்ன பண்ணுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தேவ பிள்ளைகளை பண்ணாங்க. தேவனிடத்துல கேட்கணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோங்க, டிமாண்டா வைக்கிறோம், ஆனா அவர்கிட்ட அந்த பதில வாங்குறதுக்கு தான் நமக்கு என்ன பண்ணல தெரியல. ஆனா யாக்கோபு எவ்வளவு அழகா பதில் வாங்குறான் பாருங்க. நான் உழைக்க ரெடி, நான் என்ன பண்றேன், எத்தனை வருஷம் வேணாலும் உழைக்க ரெடி. ஏன்னா என் இருதயத்துல ஒரு வாஞ்சி இருக்குது, என் இருதயத்துல ஒரு மன வெறுப்பு இருக்குது, எனக்கு ஏற்றவள், எனக்கு பிரியமானவள், இவளை நீ திருமணம் பண்ணி கொடுத்தா நான் என்ன பண்றேன், நானு உழைக்க தயார். அப்ப நீங்க என்ன பண்ண, ஆண்டவரே என் குடும்பம், என் பிள்ளைகள் எல்லாருக்காக நான் என்ன பண்றேன், உழைக்க தயாரா இருக்கிறேன். ஆனா என் குடும்பத்தை நீங்க எப்படி வச்சிருக்கணும், எல்லாருக்கும் முன்பாக சமாதானமாகவும் சந்தோஷமாக நாங்க எதிர்பார்ப்பதற்கு மேலாக என்ன பண்ணணும், எங்க குடும்பத்தை நீங்க நடத்தி கொடுக்கணும். அப்போ அந்த டிமாண்ட் பண்ணி நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணோம், ஜெபிக்கணும் இல்லையா? அவர்கிட்ட அந்த அந்த ஒரு டிமாண்ட் ரொம்ப பிரியப்படுவாரு. ஆண்டவர் என்ன பண்ணாருங்க, ரொம்ப அதுலதான் பிரியப்படுவாரு. சும்மா அந்த சொங்கி மாதிரி அழுதுகிட்டு ஒண்ணுமே முடியாத மாதிரி வேதனையா போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கலாம், அவருக்கு என்ன பண்ணாது, பிடிக்காது, ஓரம் தள்ளுவாரு இல்லையா? அவர்கிட்ட கேள்வி கேட்கணும். அவர்கிட்ட என்ன கேட்கணும், கிதியோன் சும்மாவா இருந்தா நீங்க என்ன அனுப்புறா என்ன பண்ணுங்க, தண்ணீர் என்ன பண்ணுங்க, புல்ல என்ன பண்ணுங்க, ஈரமாக்குங்க, அப்புறம் புல்ல என்ன பண்ணுங்க, காய வைங்க. அப்போ எவ்வளவு கேள்வி கேட்கிற பாருங்க. மோசே என்ன பண்ண, அப்படியே சும்மா இருந்தா அனுப்புறா யாரையாவது? இவ்வளவு கேள்வி கேட்டவங்களா பாத்தீங்கன்னா பயங்கரமா சாதிச்சாங்க. கேள்வி கேட்டவங்களா தேவன்ட்ட, ஊழியக்காரர்கிட்ட கிடையாது. நீங்க எல்லாரும் ஊழியக்கார்ட்ட கேள்வி கேட்டு மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு கிடக்காதீங்க இல்லையா? யார்கிட்ட கேள்வி கேட்கணும்?
தேவன்கிட்ட கேள்வி கேட்கணும் இல்லையா? ஊழியக்காரர் உங்களுக்கு கருவி, ஊழியக்காரர் உங்களுக்கு கருவி, ஆலோசனர் உங்களை சரியான பாதையில வழி நடத்துகிறார். அதுக்கேற்றபடி நீ நடந்து போயிட்டா உன் வாழ்க்கை என்ன பண்ணும்? சுமத்தா போயிடும் இல்லையா? ஆனா மீதி ஒரு காரியத்தை நீ போராடி நீ ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்கும் தேவனுக்கு என்ன இருக்கணுங்க? யுத்தம் இருக்கணும். உனக்கும் தேவனுக்கு என்ன இருக்கணும்? யுத்தம் இருக்கணும் இல்லையா? அப்ப யாக்கோபு தெளிவா என்ன பண்றான்? நான் 7 வருஷம் என்ன பண்றேன்? உழைக்கிறேன். செம்மையா பாத்தீங்கன்னா அந்த 7 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியலையா யாருக்கு? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? என்ன புரிஞ்சிச்சு? ஆவிக்குரிய பிள்ளைங்க, நீ கடவுளுக்காக நீ வேலை செஞ்சனா வருஷம் போகிறதே தெரியாது, உன் வாழ்வில் அந்த ஆசீர்வாதம் ஃபுல்லாவே நிற்கும். அல்லேலூயா. அவன் உலகத்துக்கு ஆசைப்பட்டான், தன்னுடைய இன்பத்து நம்முடைய குடும்பத்துக்காக ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டான் இல்லையா? நம்மளும் அப்படிதான். இந்த இயேசுவை எதுக்கு தேடுறோம்? நம்ம வீட்டுல ஏதாவது வகையில நல்ல நடக்கணும், நன்மை இருக்கணும், திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சுகமா இருக்கணும், ஆண்டவருக்கு என்ன பண்ணோம், நம்ம ஏதாவது ஒரு நன்றி செலுத்தணும், அவ்வளவுதான் இல்லையா? அப்ப என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கு? என்னை சார்ந்து இருக்கும் போது அவருக்கு நான் கேட்கிறேன், ஆண்டவரே நான் உமக்கு வேலை செய்ய ஆலயத்துக்கு போக ஆயத்தமா இருக்கிறேன், ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேன், ஊழியம் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன், என்ன சொன்னாலும் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா எனக்கு நீங்க என்ன செய்வீங்க?
ஆமென். ஹல்லேலூயா.
எனக்கு நீங்க அந்த தேவன் பிள்ளைகள் கேள்வி கேட்கணும் இல்லையா?
என்ன செய்ய?
அப்படி கேள்வி கேட்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவாருங்க? கிரியை செய்ய ஆரம்பிப்பார் இல்லையா? சரி, இப்படி சந்தோஷம், மகிழ்ச்சி, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அவன் நினைச்சது என்ன நடக்கல, எதிர்பார்த்தது என்ன நடக்கல, வெக்ஸ் ஆயிட்டானா? என்ன பண்றான்? இன்னைக்கு தேவ பிள்ளைகள் நமக்கு ஆண்டவருக்கா வேலை செஞ்சுட்டா, ஆண்டவருக்கா ஊழியம் செஞ்சுட்டா, நம்ம நினைச்சது கிடைக்கல, என்ன பண்ணிடுறோம்? வெக்ஸா என்ன பண்றான்? விட்டுறான். எனக்கு வாக்கு கொடுத்த நான் எதிர்பார்த்த அந்த நன்மை கிடைக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணான்? என் வாழ்க்கையை நான் போராடி நான் ஜெயிக்கணும் இல்லையா? அப்ப திரும்ப என்ன பண்றான்? நீ என்னை ஏமாத்திட்ட வச்சுட்ட. அப்ப அவர் சொல்ற, இன்னும் நீ உழ. அப்ப அவன் சொல்றான், நான் உழைக்க இன்னும் தயார். அப்ப தேவ பிள்ளைகள் கஷ்டம் வந்தாலும், நெருக்கடி வந்தாலும், உபத்திரம் வந்தாலும், உன் ஜெபம், உன் ஊழியம், நீ தேவனை தேடுகிற தேடுதல் கடுகளவு கூட என்ன பண்ணக்கூடாது, குறையக்கூடாது. மேல உயர்ந்துகிட்டே போனோம். மேல நம்ம என்ன பண்ணோம்? உயரணும். அப்ப அந்த இன்னொரு 7 வருஷம் என்ன பண்றான்? உழைக்கிறான். அப்ப அந்த 14 வருஷம் என்ன பண்றாங்க? தன்னுடைய தேவைக்காக உழைத்தவன், தன்னுடைய தேவைக்காக உழைத்தான், உழைத்தாலும் அந்த தேவைக்கேற்ற நன்மையை கர்த்தர் கொடுத்தார் அல்லையா? அப்போ 1க்கு 2 மனைவி ஆச்சு, 2 மறுபட்டி ஆச்சு. அப்புறம் என்ன 4 பேருக்கு என்ன கிடையாது. உழைத்த உழைப்பு சுயமா உழைத்தானோ இல்ல தன் சுகத்துக்காக உழைச்சானோ, ஆனா என்ன பண்ணுச்சு? ஆண்டவர் எதை அடைச்சிட்டாரு? இருவருடைய கர்ப்பத்தையும் அடைச்சிட்டாரு அல்லையா? அப்ப இந்த இருவருடைய கர்ப்பத்தை அடைக்கப்படும் போது இந்த இருவரையும் கர்த்தர் என்ன பண்றாங்க? யாக்கோபு எப்படி வேலை செய்து போராடி ஜெபித்தானோ அது போல நீங்கள் என்னை தேடினால் உங்களுடைய கர்ப்பங்கள் திறக்கப்படும் சொல்லி என்ன பண்றாருங்க? ராகேலுக்கு லேயாளுக்கு என்ன பண்றாங்க? ஒரு செக் வச்சுட்டு போயிட்டாரு இல்லையா? இப்ப அக்கா தங்கச்சிக்குள்ள என்ன வருது? சண்டை. அப்ப சிநேகிக்கிறவங்க யாரு? யார் சிநேகிக்கிறா?
அக்கா தங்கச்சி எவ்வளவு பாசமானவங்க. உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் சண்டை போட்டுறீங்களா? சண்டை போட்டுறீங்களா? சண்டை போடாத அக்கா தங்கச்சி யாருமே கிடையாது. உனக்கு அக்காவே இல்லையா? சரி, இந்த பக்கத்துல இருக்காங்க, இந்த அக்கா கூட சண்டை போட்டுங்க நல்லது இல்லையா? குடும்பி சண்டை என்ன இருக்கும்? ஏதாவது ஒண்ணு இருக்கும். இல்ல போட்டி ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஏதாவது அவன் ட்ரெஸ் அவனுக்கு மாத்தி போட்டாலே என்ன ஆயிடும்? கோவம் வந்துடும். அப்ப வந்து அந்த விட்டு கொடுக்கிற குணம் யாருக்கிட்ட வராது? உடன் பிறந்த ரத்த உறவு மாமிசமானது என் சகோதரி என்று சொல்லும் போது இந்த குடும்பத்துக்குள்ள அந்த உறவுல சண்டை வரும்போது சபைக்குள்ள இருக்கிற சகோதரிகள் இருக்கிற சண்டை வர்றது சகஜமா சகஜம் இல்லையா? சகஜம் அது இல்லையா? ஏன்னா வீட்டுல இருக்க சகோதரி சகோதரி அன்பா இருந்தா தானே பக்கத்துல இருக்க சகோதரி நம்ம அன்பா இருக்க முடியும் இல்லையா? ஆனா இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தான், கட்டினது ஒரே புருஷன் தான் இல்லையா? அப்ப தங்கச்சிக்காரர் என்ன பண்ண, அக்கா தான் கல்யாணம் பண்ண விட்டு கொடுக்கணும், அவளுக்கு என்ன வரல, என்ன வரல. அப்பாக்காரனுக்கு என்ன, இவனை விட்டா வேற வேலைக்காரன் நமக்கு கிடைக்காத. குடும்பம் பாருங்க, யாக்கோபு அப்படியே பிளாக் பண்ணி என்ன பண்ணிடுச்சு, 20 வருஷம் அந்த குடும்பம் என்ன பண்ணுச்சு, யாக்கோபு அப்படியே போட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சிருச்சு. ஆனா தேவன் வாக்கு கொடுத்தவர் 20 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் உனக்கு கொடுத்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் சொன்னா அங்க ஒரு கலகத்தை ஏற்படுத்துவார். அங்க என்ன பண்ணுவாரு? அங்க ஒரு கலகம் ஏற்படும். அந்த கலகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப சொன்னார் இல்லையா, இது போல ஒருத்தன் ட்ரெண்டர் பண்றா வைக்கிறான்ட்டு. அப்ப ஆண்டவர் சொன்னார், மனுஷனை நம்பிட்ட, இனி மனுஷன் மேல பயப்படாத, என்ன நம்பு, நான் கிரியை செய்வேன், அந்த மனுஷனை வெக்கப்படுவேன், உன் தலைகளை உயர்த்த. அப்ப நமக்கு அங்க செக் இல்லைன்னா இந்த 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 காரியம் நமக்கு என்ன வந்திருக்காது. அப்ப தேவன் ஏதோ ஒரு நோக்கத்தை என்ன பண்றாரு, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில எல்லாருக்கும் செஞ்சிட்டு இருக்காரு. நம்ம செய்யக்கூடிய தேவ பிள்ளைகள் நம்ம உணரணும். யார் உணருங்க? அப்ப அவர் சிநேகிக்கிறவர்கள் தான் என்ன பண்ணுவாராம். அப்ப இந்த யாக்கோபு ஆண்டவர் என்ன பண்ணாரு, நேசிச்சனால்தான் என்ன பண்ணாரு, சகோதரி ஆசீர்வாதத்தை தூக்கி கொடுத்தாரு. அப்போ எல்லாம் நெருக்கடி வந்த பிறகு திரும்ப சொல்றாரு, நீ என்ன பண்ண, உன் சொந்த தேசத்துக்கு போ, இது இனிமேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு முடிஞ்சு போச்சு, இனி நீ வாழக்கூடிய வாழ்க்கை எனக்காக நான் அழைக்கப்பட்ட அழைப்புக்கேற்றபடி உன் தலைமுறைகளை என்ன பண்ணும், எனக்காக நீ என்ன பண்ணும், உருவாக்குவதற்காக அதற்கேற்ற முயற்சி எடுப்பதற்காக நீ என்ன பண்ணு, பிரயாசப்படுன்னு சொல்லி என்ன பண்ணாருங்க, அங்கிருந்து அவனை அழைக்கிறாரு. அழைச்ச போதுல அவன் என்ன பண்ணல, அவன் மாமனாரை விட்டாரா, சந்தோஷமா போன்னு சொன்னாரா? அதுல ஒண்ணு பாருங்க, யாரு பொண்ணு தேவையில்லாத ஒரு சொரூபத்தை தூக்கி என்ன பண்ணிடுச்சு, திருடி கொண்டு வந்துச்சு. அது என்ன திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணால அது என்ன ஆயிடுச்சு? அப்ப அது அதோடைய மைண்ட் எல்லாம் பாருங்க. அப்போ அந்த கோபத்துல யார் மேல காட்டுறான், யாக்கோபு மேல உக்கிர கோபம் இல்லையா? நல்லா கவனிச்சுங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் உன் மேல எவ்வளவு பெரிய சத்துருக்கள் எழும்பினாலும் நீ தேவனை நேசித்தால், தேவன் மேல பிரியமாக இருந்தா அந்த சத்துருவையும் தேவன் அமைதிப்படுத்த முடியும் என்று பைபிள் சொல்கிறது. அல்லையா? ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோடு கூட எப்படி இருப்பானா, சமாதானமாக இருப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இல்லையா? அதனால அவர் சொல்ற, உன் சத்துருக்களை சிநேகி.
சத்துருக்களை சிநேகி. அல்லையா? ஏன் நமக்கு அந்த எண்ணம், ஏன் அந்த குணம் வரல? இல்லையா? இப்ப யாக்கோபு இப்ப என்ன பண்றான்? விரட்டி அடிக்கிறவன் அவன் சொல்றான், நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், உனக்கு என்ன தவறு செஞ்சேன், நான் என்ன பண்ண, உனக்கு உழைச்சு கொடுத்த 10 வருஷம் என் சம்பளத்தை ஏமாத்தினேன், அப்ப கூட நான் என்ன பண்ணல, எதை செய்யல, என் குடும்பத்துக்காக உழைக்க வரும்போது கூட நீ என்ன பண்ற, என்னை வேகமா தெரியுது. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? அவன்கிட்ட சொல்ற, யாக்கோபுக்கு நீ என்ன பண்ணாத, எந்த கெடுதலையும். அப்ப தேவன் எவ்வளவு நல்லவர். நான் தேவனை நேசித்தால் எனக்கு கெடுதல் செய்யன்னு நினைச்சா கூட கர்த்தர் என்ன பண்ணாருங்க, அவனை தான் எச்சரிப்பாரு கண்டு என்னை எச்சரிக்க மாட்டான். அப்ப நான் யாரா மாறணும்? யாக்கோபை போல இந்த தேவனை நேசி. அதனாலதான் ராவு முழுதும் போராடினான், ஜெபித்தான். அவன் எதுக்கோ ஒரு காரியத்துக்கு ஜெபித்தான், உயிருக்காக ஜெபித்தான். யாருக்காக? தன் சகோதரன் நம்மளை கொன்னுடுவான் அந்த பயத்துல ஜெபித்தான். ஆனா அந்த பயம் என்ன ஆச்சுங்க? இரவு முழுதும் தேவனை நேசிக்க வைத்தது. தேவனோடு கூட அதிக நேரம் என்ன பண்ணிச்சு? அவன் முன்ன அவன் ஆண்டவர்கிட்ட ஒரு கணக்கு வச்சுப்பாரு இல்லையா? நீ எவ்வளவு எல்லாம் ஜெபம் குறையுதோ அதெல்லாம் மொத்தமா ஒரு நாள் உட்கார வச்சு என்ன பண்றாரு? வட்டி முதல்ல உங்ககிட்ட வாங்கிடுவாரு. அல்ல இல்லையா? உன் என்ன சிந்தைகள் எங்கேயும் தடுவார மாட்டார். இந்த பிரேயர் முடியுதா, அந்த பிரேயர் முடியுதா, அந்த பிரேயர் போலாமா, இந்த பிரேயர் போலாம். அன்னைக்கு நாள் முழுதும் என்ன பண்றாரு? சக்கரம். அது நீங்க அதிலே சிந்திச்சுக்கணும். அப்போ நம்ம தேவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை எங்கேயோ விட்டுட்டோம். அதை கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த நேரத்தை நம்ம மூலமா என்ன பண்றாரு? டைமை ஃபுல்பில் பண்றாரு. அப்போ இது வரைக்கும் அவன் இரவுல என்ன பண்ணிருக்க மாட்டான்? யாக்கோபு ஜெபிச்சதே கிடையாது. சாதாரணமா ஜெபம் பண்ண. அப்போ இரவு முழுதும் கர்த்தர் என்ன பண்றாரு? யாக்கோபை கொண்டு வந்து தன் பாதத்துல உட்கார வைக்கிறார். இல்லையா? அப்போ தேவனுடைய வார்த்தை பாருங்க, இத்தனை வருஷம் நீ ஓடினா உழைச்ச, ஆனா என்னைக்கா ஒரு நாள் இரவு என் கூட உட்கார்ந்துருக்கிறையா, இன்னைக்கு உட்கார்றா. அப்ப அந்த அன்பை தேவன் என்ன பண்ணாருங்க? யாக்கோபுக்கும் தேவனுக்கும் நல்ல அன்பு பெருகுது. அந்த அன்பானது என்ன பண்ணுதுங்க? ஒரு சமாதானத்தை கொண்டு வருகுது. அப்போ தேவ பிள்ளைகள் ஜெபித்தால், தேவ பிள்ளைகள் உண்மையா இருந்தா நம்முடைய இருதயம் எப்படி இருக்கும்? சமாதானம் உள்ள இருதயம் இருக்கும். கேடு நிறைந்த இருதயமாக இருக்காது. மற்றவர்களுக்கு வஞ்சனை உள்ள இருதயமாக நமக்கு இருக்காது. எப்பொழுதும் தேவனுடைய அன்புக்குள்ள இருதயமா இருக்கும். அதனால அவன் போராடி ஜெபித்து முடித்த பிறகு சகோதரனை ஓடி வரும்போது பயத்தோடு அச்சத்தோடு இருந்தவன் சகோதரன் கழுத்தை கட்டும் பொழுது அவனுக்கு தெரியுது, ஆகா தேவன் என் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. முத்தம் விட்டு கொள்கிறார். என்ன பண்ணிக்கிறாங்களா? முத்தம் விட்டு கொள்கிறார். இருவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர். அல்லேலூயா. அது மரணத்துடைய பயம் அல்ல. என் தேவன் என் வாழ்க்கையில் செய்த நன்மை. ஒரே ஒரு வார்த்தை சொல்வான், உன் முகத்தை நான் கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்கிறது. தேவனுடைய முகத்தை கண்டதை போல். கவனிங்க. அல்லேலூயா. அப்போ ஒரு தேவன் என்ன சொல்றாங்க? என்னை சிநேகி. யார சொல்லி சொல்றாரு? தலையில கைப்பிடிச்சு சொல்லுங்க. கை பிடிச்சவங்கிட்ட எந்த அளவுக்கு அன்பு காட்டுறோமோ அதுபோல யார்கிட்ட காட்டணும்? கணவர்கிட்ட காட்டணுமா? கர்த்தர் மேல. அல்லேலூயா. எப்பொழுது தேவன் எனக்கு முதல் ரெஸ்பான்ஸை நீ கொடுக்கும் பொழுது, எனக்கு முதல் கனத்தை நீ கொடுக்கும் போது நான் என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் சேர்த்து உனக்கு என்ன பண்ணுவேன்?
எல்லாத்தையும் சேர்த்து நான் என்ன பண்ணுவேன், உனக்கு இரட்டிப்பானதை தந்தரல. என்ன தருவாங்க? இரட்டிப்பானதை தந்தரல. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் கவனிச்சிங்களா இல்லையா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை எலிசா சிஸ்டர் வீட்டுல இப்படி எல்லாம் ஒரு பிரேயர் நடத்தணுன்ட்டு. அதை கர்த்தர் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு இல்லையா? அடுத்தது குழந்தை பிறந்தோம் உன் வீட்டுல ஒரு பிரேயர் வச்சிருந்தோம். ஆமென், அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அல்லேலூயா. அப்போ நம்ம எதிர்பார்ப்பதற்கு மேலானதை தேவன் செய்கிறார். எதுக்கு? எதிர்பார்ப்பதற்கு மேல. அப்ப அந்த அன்பு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப அந்த நெருக்கடிக்கு மாறுகிறது, இந்த உபத்திரங்கள் மாறுகிறது, இந்த போராட்டங்கள் மாறுகிறது, இந்த நிந்தைகள்லாம் மாறுகிறது. நான் மாறின பிறகு கர்த்தர் அவனுக்கு யாக்கோபுக்கு எப்படி கொடுக்குறாங்க? மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அளவில்லாத ஒரு சந்தோஷம். அல்லையா? அண்ணா நம்மளை எப்படியோ கொன்றுவான்னு நினைச்ச அந்த முகத்தை எந்த ரூபம் காட்டுறாரா? தேவனுடைய சாயல். யாருடைய சாயலுங்க? உன் ஜெபம் எப்படி இருக்குமா? எதிரியை பார்க்கும்போது கிறிஸ்துடைய அன்பின் சாயல். அல்லையா? நீ எதிரியா பார்த்தா யாரு அவன்? எதிரியை நீ என்ன பண்ணு, சிநேக ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஆமென், அல்லேலூயா. ஆபிரகாம் கூட தன் மனைவிக்காக மன்றாடி ஜெபிக்கல. ஆபிரகாம் என்ன பண்ணுங்க, தன் மனைவிக்காக மன்றாடி ஜெபிக்கல. 90 வயசு ஆயிடுச்சே, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட போய் நிக்கணும்னு ஜெபிக்கல. ஆனா ஈசாக்கு ஜெபித்தான். ஈசாக்கு என்ன பண்ணாங்க? யாருக்காக ஜெபித்தான்? தன் மனைவிக்காக கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதல் தான் என்ன பண்ணுங்க, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து. அப்ப கணவர்மார்கள் என்ன பண்ணணும்? அல்லேலூயா. யாருக்காக ஜெபிக்கணும்? மனைவிக்காக ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஏன்னா நீங்க சொல்றீங்க என் மாமிசம், என் ரத்தம், என் உடல்னு சொல்றீங்க. அல்லேலூயா. வாயில இருக்கக்கூடாது. என்ன பண்ணுங்க, செயல்முறையில ஜெபித்து காட்ட வேண்டும். அல்லேலூயா. அப்போ அந்த மனிதன் என்ன பண்ணா, யாருக்காக ஜெபித்தான்? தன் மனைவிக்காக ஜெபித்தான். அதனாலதான் யாக்கோபுன்னு சொல்லலாம், உங்க கர்ப்பத்தை நான் அடைக்கல, யார் அடிச்சிருக்கிறாரு? தேவன் அடிச்சு. யார்கிட்ட போய் ஜெபம் பண்ணு? யாக்கோபு அழகா என்ன பண்ண, டெக்னிக்கா தன் மனைவி என்ன பண்ணிட்டான், தன் பக்கம் சண்டை போட விடாத யார் பக்கம் திருப்புறான். இப்ப நீங்க என்ன பண்ணோம்? நீ வா வந்து பாரு, நான் வந்து பாரு, என்ன வாய் சண்டை கை சண்டை அப்படி என்ன ஆயிடும்? வீடே ரெண்டு கலகலன்னு ஆயிடும். ஒரு ரூம்ல, இந்த ரூம்ல ஒருத்தர், அந்த ஒரு ரூம்ல ஒருத்தர், பிள்ளை பேன்னு பார்த்துட்டு உட்காந்துருப்பான். யாரா நம்மளை கூட்டி சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, யாரா நமக்கு டிஃபன் வாங்கி கொடுப்பா பாக்க இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிச்சுட்டு மறுநாள் பார்த்து இவங்க ஜாலியா போயிடுவாங்க. அந்த பிள்ளை என்ன பண்ண பே பேன்னு பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, சண்டை வரும்போது என்ன சொல்லலாம், நீங்க போய் முதல் முட்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஜெபம் மட்டும். எத்தனை நிமிஷம்? கோவப்படாதீங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க, கதவை பூட்டிக்கிட்டு 2 பாட்டு பாடி சோத்திரம் பண்ணிட்டு நீங்க வந்து பாருங்க சொல்லி பாருங்களேன், அந்த இருதயம் எப்படி மாறும்? வெளியே இருந்து வரும்போது இந்த கோவக்கார அம்மாக்கு எப்படி ஆயிடும்? முகம் பார்க்கும்போது சாந்தமாயிடும்.
அல்லேலூயா. கவனிங்க, ஏன்னா வேதம் நமக்கு அழகா கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. அப்ப யாக்கோபு தெளிவான உள்ளவன். யாக்கோபு எப்படிங்க தெளிவா? மனைவி என்ன பண்றான், இவங்கிட்ட போராடுறான். ஆனா அவன் என்ன சொல்றான், இந்த கர்ப்பத்தை அடைப்பதற்கு நான் தேவன் அல்ல, நீ யாருகிட்ட போய் நிக்கணும்? தேவன்கிட்ட தான் நிக்கணும். இல்லையா? அப்போ குழந்தை பாக்கியம் வேணும்னு சொன்னா உன் கணவரையும் நம்புகிறதை காட்டிலும் யாரை நம்பு? கர்த்தர் மேல நம்பிக்கை. இல்லையா? அது தீர்க்க முடியாத காரியத்தை என்ன பண்ணாரு? தீர்த்து கொடுப்பாரு. இல்லையா? அப்போ இப்ப இல்ல லேயாளை போய் ஜெபம் பண்ண சொன்னா யார ஜெபம் பண்ண சொன்னான்? சண்டை போடுறவன்ட்ட தான் ஜெபம் பண்ண சொல்றான். நல்லா புரிஞ்சு, யாருக்கிட்ட வாக்குவாதம் பண்றவங்க, கேள்வி கேட்கறவங்க தான் முதல்ல நீங்க என்ன சொல்லலாம், போய் ஜெபம் பண்ணுங்க, போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேச வாங்கன்னு சொல்லி பாருங்களேன். அந்த இடத்துல கர்த்தர் ஒரு சமாதானத்தை கொடுப்பார். நம்ம அதெல்லாம் என்ன பண்றது இல்ல. ஆனா நம்ம யாரு? யாரு நம்மளா? தேவ பிள்ளைகள் இல்லையா? அப்போ அவளுக்கு தான் அவன் புத்திமதி சொல்றான். லேயாளுக்கு என்ன பண்ணல, புத்திமதி சொல்ல. ஏன்னா லேயாளை யார் பாக்குறாரு? கர்த்தர் பார்த்துட்டாரு இல்லையா? அப்போ உன்னுடைய சிறுமையை என் சிறுமையை யார் பார்ப்பாரு? நம்மளை துச்சமா நினைக்கும் போது, மதிக்காத போது, அவர் சகோதரி யாரும் மதிக்கல. கவனிக்கணும் அல்லையா? நீ யாரை நீ மதிக்கலையோ மதிக்காதவர்களை கர்த்தர் உயர்த்துவார். நீ மதிப்பு கொடுக்கலன்னா உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதங்கள் அடைக்கப்படுதான் பைபிள் சொல்லுது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ண, நம்முடைய ஆசீர்வாதம் அடைக்கப்படாதபடி என்ன பண்ணுங்க, காத்துக்கொள்ளணும் இல்லையா? அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்றாரு, இரக்கம் பாராட்டி அவளுக்கு குழந்தையை கொடுக்கிறார் இல்லையா? அப்ப இப்படி தொண்டு தொண்டா கர்த்தர் யாக்கோபு என்ன பண்றாருங்க, ஆசீர்வதித்து நேசித்த மனுஷனை திரும்ப தன் பட்டணத்துக்கு கொண்டு வந்து என்ன பண்றாருங்க, ஆசீர்வதிக்க வரும்போது அவனுடைய தகப்பனார் அவனை மாமனார் எதிர்த்து வருகிறான், போராடுகிறான். அவங்ககிட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனுக்கு விரோதமாக நீ என்ன பண்ணாது, ஒரு வார்த்தை பேசாத. அப்ப சொல்றான், என் தேவன் மட்டும் இல்லைன்னா நீ என்ன பண்ணிருப்ப, என்ன விழுங்கிருப்பாய். என் தேவன் இருந்தபடினால் நீ எனக்கு ஒன்றும் செய்ய விடாதபடி என் தேவன் தடை செய்தார் என்று சொல்லி. ஏன்னா அவன் தேவன் மீது நம்பிக்கை வைத்த மனுஷன். அப்ப அவன் பாக்குறான், இந்த மாமனார்கிட்ட இருந்த கர்த்தர் நம்மளை காப்பாற்றிட்டார்னா தன் சகோதரன் இருந்து தேவன் காப்பாற்ற ரொம்ப எளிதான காரியம் என்னங்க, நான் போய் முழங்கால் நிக்கணும், அவ்வளவுதான். அல்லையா? இன்னைக்கு இந்த பிரச்சனை இந்த கர்த்தனை விடுவித்துட்டார்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை என்னால் என்ன பண்ண முடியும், முழங்கால் நின்றா ஜெயிக்க முடியும். அல்லையா? அப்ப என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை சிநேகித்தால் அப்புறம் நாங்கள் சாப்பிட்டதை மறந்து விடுவோம், கேட்டதை மறந்து விடுவோம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிப்பேன், அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை. அதான் நம்ம தான் அதிகாலை தேடுறது கிடையாது, அதனால நமக்கு மறந்தே போச்சு. அல்ல இல்லையா? நேசிக்கிறேன், இயேசுவை நான் நேசிக்கிறேன் ஐயா, நான் இயேசுவை ரொம்ப நேசிக்கிறேன் ஐயா, இயேசுவை போல தெய்வம் கை தூக்குவேன், அதிகாலை எழுந்துச்சு ஜெபிக்கிறேன் ஐயா, அதுதான் கொஞ்சம் கஷ்டம் ஐயா, அதான் கொஞ்சம் கஷ்டம். அல்ல இல்லையா? எந்த அளவுக்கு தேவனை நீ நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு அதிகாலை கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் கிருபை செய்வார். அல்ல இல்லையா?